ஒரு வாய்ப்பு தாங்க அக்கா, ஒரே ஒரு வாய்ப்பு, மனசார கேக்குறேன், தெய்வமா உங்களை வணங்கி கேக்குறேன். திரும்ப திரும்ப திராவிட கட்சிகளுக்கு பொய்களுக்கு ஓட்டு போடாதீங்க. பாவ மக்கள், அது நீங்க தான். உங்களுக்கு ஒரு மாற்றம் தர வாய்ப்பு கொடுங்க, உங்களுக்கு முன்னேறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த தாமரை நிச்சயமாக லட்சியமிக்கவர்களுக்கு, எதிர்பார்ப்பவர்களுக்கு, மாற்றத்தை நோக்கி காத்துக் கொண்ட இளைஞர்களுக்கு, வேலை வாய்ப்பு கிடைக்காதா என்று காத்துக் கொண்ட பட்டதாரிகளுக்கு நிச்சயம் மாற்றத்தை தருகின்றேன், முன்னேற்றத்தை தருகின்றேன். வாய்ப்பு தாருங்கள். மத்தியில் மோடி ஆட்சி, கூட்டணியில் ஐயா மருத்துவர் ஐயா இருக்கிறாரு, கேள்வி கேட்பார். ஒரு பெண் என்றனால உனக்கு சிதம்பரம் பாராளுமன்றம் கொடுக்குது நான் ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாரு. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாச்சு ஒரு பெண் வேட்பாளர் சிதம்பரத்துக்கு கிடைக்க, உங்க சகோதரியாக உங்களுக்கு சேவை செய்ய மன்றாடி கேட்கிறேன். போலிகளை நம்பாதீர், பொய் வாக்குறுதிகளை நம்பாதீர். விடியல் வரும் விடியல் என்று இருளில் மீண்டும் சூழ்ந்து கொள்ளாதீர்கள். விடியல் வரும் விடியல் என்று மீண்டும் இருளில் சகப்பட்டுக் கொள்ளாதீர்கள். சதிகளில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய மாற்றத்துக்காக, உங்களுடைய முன்னேற்றத்துக்காக ஒரு வாய்ப்புல தாங்க. நிச்சயமா வாய்ப்பு தாங்க, வெற்றி பெற செய்யுங்க. உங்களோட குரலாக, உங்களுடைய லட்சியத்திற்காக, உங்களின் எதிர்பார்ப்புக்காக ஒரு சேவை செய்ய வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மண்டியிட்டு இந்த மண்ணுக்காக சேவை செய்ய ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். தாமரை சின்னத்தில் வாக்களிங்கள்.
பாரத் மாதா கி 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 பாரத் மாதா கி.